நல்லா வழுக்குதாப்பா. எப்படி இது விரால் பாருங்க. இதே மாதிரி தான் பிடிக்க போகிறோம். Honey boys நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். பாருங்க, சிங்கிள் ஊக்கில் நம்ம விரால் பிடிச்சின்னுக்குறோங்க. இது சிங்கிள் ஊக்கு போட்டுருந்துச்சி, இப்போ டபுள் ஊக்கு போட்டுக்கிறோங்க. பாருங்க, மேலே ஒரு ஊக்கு, கீழே ஒரு ஊக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குட்டி கோத்தாக்கா இந்த ஊக்கு வந்து கீழ் சைடு இருக்கும். விரால் வந்து எடுக்கிற வட்டி மேல் சைடும் மாட்டும், கீழ் சைடும் மாட்டும். அதனால் டபுள் முள்ளில் விரால் வந்து 100% தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்க, நம்ம எத்தனை ஊக்கு வச்சுன்னுக்குறோங்கன்ட்டு. ஒரு 10-15 போட்டதில் இங்கே பாருங்கள் எத்தனை விரால் இப்போ பிடிச்சிருக்கிறோன்ட்டு. எப்படி அடிக்குது பாருங்க. ஈஸியாக இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா டபுள் ஊக்கு இருக்கிறதுனால விரால் அடிச்சுனே இருக்குது. பாருங்க, இப்போ மட்டுமே ஒரு 30 விராலுக்கு மேலே பிடிச்சிருக்குங்க. அது பையில் போட்டிருக்குங்க. இந்த பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இது உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசம் எடுத்து விட்டுக்குது. ரொம்ப இது பாருங்க, அங்கே விராலுக்கு தூண்டில் போட்டுனுக்குறேங்க. விரால் மாட்டிக்கிச்சு, நீந்தின்னு போக முடியாது, ரொம்ப ஆழமாக்குது. அதனால்
முள்ளு டயர் குத்திக்கு போகுது பார்த்து. அதில் மாட்டிச்சு. என்ன அதில் மாட்டிச்சு? ரெண்டு.
ரெண்டு மாட்டிக்கிச்சு.
ரெண்டு மாட்டிச்சு. பார்த்து வெதுரம், முள்ளு குத்த போகுது டயரை. சாரு.
எல்லாம் பிடிக்க முடியாதா?
எதுலாம்?
இந்த வலை. இது ரெண்டும் இங்கே இப்போ தூக்கி போட்டது தானே?
ஆ, ரெண்டு இப்போ போட்டது தான். Very good.
வச்சுக்கலாமா?
ம், வை.
இது நல்லா பெரிய சைஸ்.
பார்த்து.
இது நல்லா பெரிய சைஸு. ரெண்டு முள்ளு அடிச்சு. கிட்ட வா. மூக்கி பெண்ட் ஆகுது. கையை வச்சு மாட்டேங்க.
மூக்கு கை மாட்டி சார்.
பாருங்க, இந்த ஊக்கு வந்து டபுள் ஊக்கு போட்டதுனால டபுள் ஊக்கு அடிச்சிடுச்சு, பெண்டே ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டு விரால் இருக்குது, இன்னொரு விரால். இப்படி கோத்து போட்டா பெருகிறாங்க. பாருங்க, ரெண்டு ரெண்டு விரால் கையிலே பிடிக்க முடியல, விரால் பிடிக்கிறது கஷ்டம். நான் பாருங்க, டபுள் ஊக்கு போட்டு ஒரே வள வள வளன்னு வழுக்குதாப்பா. எப்படி இது விரால் பாருங்க, இதே மாதிரி தான் பிடிக்க போகிறோம். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஹாய் நண்பர்களே, பாருங்க, இன்னைக்கு டபுள் ஊக்கா போட்டு தூண்டில் கேனில் ரெண்டு ஊக்கு போட்டு விரால் பிடிச்சிருக்கோம். ஒரு நண்பர் கேட்டார், விரால் பிடிக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ஃபுல் வீடியோ போடு நண்பா அப்படின்னு கேட்டார். பாருங்கள், அது ஈஸியாக எப்படி பிடிக்கிறது? கேட்டதுலேயே விரால் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சின்னுக்கிறாங்க. ஆனால் அதுதான் இல்லை, பிடிக்கிறதுலே விரால் பிடிக்கிறது ஒரு கெண்டை குஞ்சு, தூண் முள் ஒன்று, ஒரு 10 ரூபா வாட்டர் can, அதில் கொண்டையில் லிட்டர் ஒரு நிரம்பு, ஒரு ஜான் நிரம்ப இருந்தால் போதும். பாருங்கள், எத்தனை விரால் பிடிச்சிருக்கோன்ட்டு பாருங்கள். கேட்டதுலே பெரிய சைஸ் விரால் இதுதான் நண்பா, ரொம்ப பெரிய சைஸ் விரால். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 விரால் விழுந்துருக்கு. 9 விரால் விழுந்துருக்கு. இப்போ இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரத்தில் பிடிச்சிது. 3 மணி நேரத்தில் 9 விரால் பிடிச்சிருக்கோம். கேன் போட்டுருக்கோம், இன்னும் எடுக்கலை. இப்போ உளுந்து விரால் மட்டும் 9 விரால். இது ஃபைனலாக எத்தனை விரால்னு உங்களுக்கு அப்புறமா அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இது ஊக்கு எப்படி காட்டுறதுன்ட்டு நான் உங்களுக்கு ஒரு அடுத்த வீடியோவில் போடுறேன். விரால் கிட்ட வந்து எடு.